Hi friends, welcome back to ErodeToAmerica. இன்னைக்கு கேக் பார்க்கலாங்க. இப்படி எம்மியாக அழகாக சூப்பராக கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஆல் பர்பஸ் ஃப்ளார் எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு மைதா மாவு யூஸ் பண்ணாதீங்க, பேக்கிங்குமே மாவு இருக்கா அதை யூஸ் பண்ணுங்க முடிஞ்ச அளவு. அப்புறம் கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர், அப்புறம் சால்ட்டு, இது எல்லாமே நல்லா சலிச்சுக்கலாங்க. த்ரீ டைமாவது சலிக்கணுங்க. அந்த த்ரீ டைம் நல்லா சலிக்கும் போது தான் இந்த ஏர் வந்து பபுள்ஸ் இதெல்லாம் இதாகி நல்லா கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வரும். இப்போ நெக்ஸ்ட்டு யோகட் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த யோகட் வந்து புளிச்ச தயிர் யூஸ் பண்ணிடக்கூடாது, நல்லா புளிக்காமல் இருக்கணும், தண்ணி இல்லாத தயிராக இருக்கணும். அடுத்தது சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து நான் ஐசிங் சுகர் எடுத்திருக்கேன், நீங்கள் சர்க்கரை வேணாலும் பொடிச்சுக்கோங்க. இப்போ பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன், அன்சால்டட் பட்டரு. இப்போ ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து நான் கனோலா ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். மில்க்கும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அந்த பட்டர் இந்த இது எல்லாம் ஆட் பண்ணோம் இல்லையா, வெனிலா எசன்ஸ் கொஞ்சம் ஊற்றிட்டு இதில் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு அந்த ட்ரை பவுடர் இருக்குல்ல அதெல்லாமே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு அப்புறம் மிச்சம் இருக்க பட்டர் இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ திரும்பவும் அந்த ட்ரை பவுடர் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது ப்ரீ ஹீட் ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நான் இதை வந்து ரெண்டு லேயராக பண்ணுறதுனால ரெண்டு டின்லேயும் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து டுவெண்ட்டி எயிட் நிமிட்ஸ் நல்லா இதை வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓவன் தகுந்த மாதிரி மாறும். இப்போ நல்லா கேக் பேக் ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து நான் என்னோட இந்த ஓவன் கொஞ்சம் இதாக இருக்கனால எனக்கு கொஞ்சம் மேலே விரிசல் டேமேஜ்லாம் வருது. அது என்ன ஓவர் ஹீட் ஆனால் இது வரும். உங்களோட ஓவன் கரெக்டாக இருந்தால் இந்த எதுவுமே வராது. இப்போ இதை வந்து ரேப் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம் ஷீட்டில். இப்போ இது வந்து நான் மார்னிங் பண்ணேன், ஈவினிங் வந்து நான் கேக்கை வந்து நான் டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன். நல்லா இப்போ கேக் வந்து ஆறணுங்க. சூடோட எதுவுமே நீங்கள் கட் பண்ணவோ எதுவும் பண்ணக்கூடாது. அதை நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவு விட்டுறணும். இப்போ வாட்டர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் விப்பிங் க்ரீம் வச்சு கேக் டெக்கரேஷன் பண்ணுறேன்.
ஹேசல்நட் வந்து நல்லா இருக்கும், ஃப்ளேவராக நல்லா இருக்குங்கனால நான் அதை கொடுத்துக்கிறேன். இந்த வாட்டர் சுகர் வந்து ரொம்ப முக்கியங்க. இதுதான் அந்த கேக்கை வந்து சாஃப்ட்னஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு. ஒரு நான் ஒன் டைம் ஃப்ரீஸ் பண்ணிட்டு திரும்பவும் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு திரும்பவும் நான் டெக்கரேஷன் பண்ணேன். அதை நான் எடுக்கல, ஏன்னா அன்றைக்கி எனக்கு டைம் இல்லைங்க, அதனால் பண்ணேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.